வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும். நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. நாம் தொடர்ந்து பல விதமாக பலன்களை பார்த்து கொண்டிருக்கிற வரிசையிலே மாசி மாதத்தின் பலனை காண இருக்கிறோம். மாசி மாதம் அப்படிங்கிற உடனே சிவனுக்கு உகந்த சிவராத்திரி வரக்கூடிய நல்ல ஒரு மாதம். நல்ல முருகனின் செயல்பாடுகள் நல்லாயிருக்கும். முருகன் அப்படின்னாலே நமக்கு குழந்தை வளம், அதுபோல் நிலபலன்களை பற்றிய விஷயங்கள், கடன் போன்ற விஷயங்களின் வெளிப்பாடுகள், இப்படி எல்லாத்தையும் கொடுக்கிறது முருகனுடைய அருள். அதனால் முருகனை பிடித்து கொள்வது அப்படிங்கிறது மாசியிலே மாசி செவ்வாயின் போது முருகனின் வழிபாடு சிறந்ததாக அமையும். இந்த மாசி மாதத்திலே ஒரு சிறந்த விஷயம் என்னன்னாக்க, கிருத்திகை நட்சத்திரமும் சஷ்டியும் சேர்ந்து மாசி மாதத்திலே ஒரே நாளிலே வருகிறது. அந்த நாளிலே கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் போன்ற முருகனின் பாடல்களை சொல்லி முருகனை வழிபாடு செய்ய மேலும் மேலும் வளங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக விவசாயங்கள் செழிப்பாக இருக்கும் என்பதும், நல்ல மழை பொழிய வருவதற்கும் வாய்ப்புகளும் உண்டு. அந்த அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியினுடைய தன்மையும் உண்டாகும். பங்கு வர்த்தகத்திலே நல்ல முன்னேற்றம் வருவதற்கான வாய்ப்பு, மீண்டும் தங்கம் வெள்ளி போன்றவை ஏறுவதற்கான முகங்களும் காட்டுகிறது அப்படிங்கிறதும், பூமிக்கு அடியிலே விளங்கக்கூடிய கிழங்கு வகைகளிலே விலையேற்றம் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாசியில் உண்டு என்ற ஒரு செய்தியுடன் நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்பதை காண இருக்கிறோம். வாருங்கள். கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கு உங்கள் ராசியின் புத பகவான் இந்த மாதத்திலே வக்கரகதி அடையப் போகிறார். தொழிலுக்குரியவரும் அவர்தான். இவர் வக்கரகதி ஆன உடனே என்ன ஆகுதுன்னா, எவ்வளவு தூரம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காரியங்களெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே லாபமாக மாற்றி கொடுத்துருவார். உங்களுக்கு புதிய ஐடியா கொடுப்பார். இந்த ஐடியா எப்படி இருக்க போகுதுன்னா, சில இடத்துல உங்களை சிக்கல்லையும் மாட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம தவறான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே சிலவங்க புல் டவுன்னு சொல்லுவாங்க, அவமானப்படுத்துறது, நோஸ் கட் பண்ணுறது போன்றவைகள்லாம் உண்டாகும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. முடிவுகளை நாம் முன்னெச்சரிக்கையாகவே ரிசர்வ் பண்ணிடுறோம் சம்டைம்ஸ். அப்படி முடிவுகளை முன்னெச்சரிக்கையாக ரிசர்வ் பண்ணிவிட்டு நீங்கள் காரியங்கள் நடத்தும் போது சில சிக்கல்களும் உண்டாகும். அதனால் எதிர்பார்ப்பை கொஞ்சம் தள்ளி வச்சு ஏமாற்றத்தை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. இது முக்கியமான காரணம். ஏன்னா உங்கள் ராசியின் 12ஆம் இடத்துக்குரியவரானவர் நல்ல பொசிஷனான 6ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் கன்ஃபார்மாக பைசா பிரச்சனை இருக்காது.
வாழ்க்கையிலே எஞ்சான் உடம்புக்கு உணவு பிரதானம், இந்த உலகத்திலே வாழ்வதற்கு பணம்தான் பிரதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பணப்பிரதானத்துக்கான வாய்ப்பு, பணம் முக்கியத்துவம் அப்படிங்கிறதுனால பணம் வருவதற்கான வாய்ப்பை முதல்ல சரி பண்ணிடலாம். சூரியன் நல்லா இருக்கிறாரு, பணம் வரும். உங்கள் ராசியினுடைய 3ஆம் இடத்துக்கான செவ்வாய், அஷ்டமத்துக்குரிய செவ்வாய், இவரும் இந்த 6ஆம் இடத்துல உட்கார போகிறார். இந்த 6ஆம் இடத்துல லக்ஷ்மி கடாட்சத்தை தரப்போகிறார். மண், மனை, வாகனங்கள் போன்றவற்றிலே சில சிக்கல்கள் இருந்தது. வில்லங்கம் இருந்த லேண்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். வழக்குகள் எல்லாம் என் பக்கம் சாதகமாகாமல் சுற்றிக்கிட்டு இருந்தது. ஆரோக்கிய குறைபாடினாலே மருத்துவ செலவுகள் நிறையா ஆகிட்டு இருந்தது. இதெல்லாம் இப்போ மாறும். உங்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வரும். இது எல்லாமே ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. 2ஆம் இடத்துக்குரிய இந்த சுக்கிர பகவான், 9ஆம் இடத்துக்குரிய அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு பார்க்கும்போது இவரும் 6ஆம் இடத்துல வந்து உட்காரார். மனதிலே நிலையில்லாத கவலைகள் வரும். கலத்திரத்திலே ஒரு சின்ன ஒரு இடர்பாடு, விட்டு கொடுக்க தெரியாதனால சில இடத்துல சண்டைகள் உண்டாகும். அப்போ இந்த மாதத்திலே நீங்கள் சாரி சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சாரி, thanks, இந்த கோல்டன் வேர்ட்ஸ். ஏன்னா இந்த பிப்ரவரி 14ஆம் தேதினாலே வேலண்டைன் டேஸ் வந்துடும். அன்றைய நாளில் நிச்சயமாக நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்ந்து கொள்ளணும்னு எல்லாரும் பாடுபடுறாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளை மாதிரியே இந்த மாதம் ஃபுல்லாகவே இதை மாதிரி வச்சுக்கோங்க. ஃபுல்லாகவே இந்த மாதம் ஃபுல்லாக வேலண்டைன் டேஸ்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சந்தோஷத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இல்லைன்னா மனதிலே ஒரு நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க சரியாக நமக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ளார ஒரு சின்ன ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கும். அந்த ஃப்ரிக்ஷனை உடைக்கிறது தான் இந்த வழி. சனி பகவான் 7ஆம் இடத்துலேருந்து பார்க்குறாரு. சனி பகவான் 5க்கும் 6க்கும் 7 உட்காந்துருக்கார். குழந்தைகள் மூலியமாக, யூகத்தின் மூலியமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கிறதுனால இவரினாலே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் உண்டு. ஏன்னா 7ஆம் இடங்கிற திக்பலம் அங்கேருந்து பார்க்குறாரு உங்கள் ராசியை. வேலை செஞ்சால் காசு, பர்ஃபெக்ஷன், பங்க்சுவாலிட்டி, சொல்கிறது இதுக்கு தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு. 10ஆம் இடத்துல தொழிலில் உட்கார்ந்துருக்கிற குருவினாலே இடப்பெயர்ச்சிகள். எங்கேயும் அங்கேயும் ஓடுறோம் சார், நிறைய பயணங்கள் சார். பயணத்தின் மூலியமாக ஆதாயம் கிடைக்குமா? ஆமாம் கிடைக்கும். 6ஆம் இடத்தை பார்க்குறாரு.
எதுலேயுமே தேர்ச்சி, முயற்சி, வெற்றி, இதை இந்த மாதம் அவசியம் நீங்கள் உணரப்போகிறீர்கள், சுவைக்கப் போகிறீர்கள். ஆனால் பணம் நல்லபடியாக வரும். பணம் வந்ததுன்னா இந்த மாதம் என்ன செய்யணும்னா அவசியம் எதிர்கால திட்டமிடுதல் அப்படிங்கிறத கொண்டு வாங்க. மனதில் எதிர்கால திட்டமிடுதல் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எடுங்க. அதுதான் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுக்கும். அது இல்லாமல் நான் ஏதோ வச்சுருக்கேன் என்னோ தானே அப்படின்ற மாதிரிலாம் பண்ணினீங்கன்னா செலவு தான் இருக்கும், வரவு இல்லை அப்படிங்கிறது தான் ஆகிடும். எறும்பு போல் சேர்த்து வைக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த மாதம் ஏற்படுத்தும். கையில் உபரி பணம் கொடுக்கும். அப்படி கொடுத்ததுனா தான் உங்களுக்கு இந்த மாதம் திருப்தியான மாதமாக இருக்கும் இல்லைங்களா? அது நடக்கும். இப்படி ஒரு நல்ல செய்கைகள் இருப்பதனாலே, அதுவும் சனி பகவான் திக்பலமாக இருந்து உங்களை பார்ப்பதனாலே, குரு பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை 10ஆம் இடத்திலிருந்து தன் பார்வையாக பார்த்து இந்த குரு வக்கர நிவர்த்தியும் பெறக்கூடிய மாதத்திலே உங்களுக்கு பல பல விதத்திலும் தனமும் நல்ல நலமும் வந்து சேரட்டும். அதனால் உங்கள் வாழ்க்கை மேன்மேலும் திருப்திகரமாகவும் நல்ல மகிழ்வுடன் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.